ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம Bigg Boss 8 Tamil பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வேற லெவலில் பிக் பாஸ் தமிழுக்கான ஹோஸ்ட்டுக்கான ஒரு தேடல் வந்து தொடங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சொல்லி தான் ஆக வேண்டும். ஐயோ என்னப்பா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது விஜய் சேதுபதி நயன்தாரா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஆனாலும் லாஸ்ட்டாக நமக்கு கிடைத்த தகவலின்படி விஜய் சேதுபதி அவர்கள் ப்ரொமோ ஷூட் அப்போ வாய்ஸ் ஓவர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து யூஸ் பண்ணும் பொழுது அவர் வந்து ஏதோ ஒரு பிஸியில் அங்கே போயிட்டதாகவும் அது நடக்கலை அப்படின்றதாகவும், அப்புறம் நயன்தாரா கிட்ட பேசி அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடி பூ அப்படின்ற மாதிரி 135 கோடிக்கு உனக்கு கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியே வந்து அதிர்ந்து போய் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பிக் பாஸ் டீம் வந்து மண்டையை சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட்டான நமக்கு கிடைத்த தகவல். ஸோ ஹோஸ்டே உறுதியாகலை, அப்புறம் எப்படி கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸ் நிலைமையும் அதே தான். ஏன்னா நிறைய லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்குது பேக் டு பேக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்கெல்லாம் இவங்க வருவாங்க அப்படிங்கிற எதிர்பார்க்கிற ஒரு கண்டஸ்டன்ட் தான். யாருமே அடித்து சொல்கிற மாதிரி இன்னும் வந்து வரவே இல்லை. எக்ஸப்ட் 3 பேர், அவங்களுடைய பெயர்கள் மட்டும்தான் கன்ஃபார்ம்டு அப்படின்ற மாதிரி இருக்குது. மிச்சம் எல்லாருமே ரூமரான கண்டஸ்டன்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுவும் நம்ம அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். மெயினாக பெய்டு பாட்ஸ்னால் என்ன, இந்த சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றி நீங்கள் என்னென்ன தெரிஞ்சிருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி மெயினான டிஸ்கஷன் நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன ப்ரோ 130லேருந்து 145 கோடின்னு சொல்லிட்டீங்க, எல்லாருமே அதே சொல்லிகிட்டு இருக்காங்க, என்னாச்சு? நீங்கள் ஒரு செய்தி போட்டீங்க அப்படின்னா அடுத்து வந்து ஹிந்து லெவலுக்கு வந்து விகடன் அளவுக்கு வந்து அருண் அப்படின்ற ஒரு கண்டஸ்டண்ட்டை வந்து கன்ஃபார்ம் போடுறாங்க, வேறு லெவல் பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கும் ஒரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு சொல்லணும். ஸோ அதை பற்றி நம்ம வந்து பேசுவோம். அதுக்கடுத்து நிறைய பிக் பாஸ் தமிழ் பற்றின நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பேச போகிறோம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss 8 Tamil. So நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே விஜய் சேதுபதி அவர்களை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. 90% அவர் தான் அப்படிங்கிறது தான் வந்து இப்போதைக்கு நமக்கு கிடைத்த தகவல். பட் ஒரு 10% வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அவங்க ரூல்ட் அவுட்டு. என்னமோ பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா படம் பண்ணிட்ட மாதிரி 135 கோடி என்ன கேட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா மார்க்கெட் இல்லை. இப்போது ஒரு லேடி சூப்பர் ஸ்டாராக இருந்த சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்கன்னா கொஞ்சம் கொடுக்குறதுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் இப்போ திடீர்னு வந்துட்டு எனக்கு 135 கோடி வேணும் அப்படின்னா உனக்கு ஒன்றும் கிடைக்காதுப்பா, வேணா வந்து லாலிபப் தரேன் சப்பிட்டு போ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி விட்ருவாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் ஒரு பேச்சே கிடையாது. ஸோ அடுத்த லெவல் லிஸ்ட் ஆஃப் இதில் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிவகார்த்திகேயன் தான், இல்லை தனுஷ். அடுத்து சிம்பு வந்து டைமுக்கு வரமாட்டார் அப்படின்றதுக்காக அவங்க அப்ரோச்சே பண்ணல அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஹோஸ்ட் யார் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இன்னமும் வந்து நீடிச்சிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது தான். ஆனால் விஜய் சேதுபதி அவர்கள் சின்ன தடுமாற்றத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ என்ன யோசிக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்பான்சர்ஸ் லிஸ்ட்டு ஓரளவு கமல் சார் வந்து பேசி சில விஷயங்கள் வந்து பண்ணிடுவார். அது மட்டும் இல்லாமல் அந்த லான்ச்சுக்கு வந்து கமல் சாரோடைய வீடியோ கால் மூலமாக அப்படி போட்டுட்டு கமல் சார் வந்து எங்கேயாவது வந்து உட்கார வச்சு அவங்க வந்து கூப்பிட்டு இன்வைட் பண்ணி இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணி அவர் வந்து அப்படியே ஆரம்பிச்சு வைக்கிற மாதிரி கொடுத்து விஜய் சேதுபதி கொடுத்துட்டாருன்னா ஓகே அப்படின்ற அந்த ஒரு கண்டிஷன். அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோமோ, நாங்கள் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோமோ அதுதான் நீங்கள் பேசணும் அப்படின்ற மாதிரி விஜய் டிவிக்கு ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து போட்டால் மட்டும்தான் விஜய் சேதுபதி அவர்களால் இந்த ஷோவை பண்ண முடியும் அப்படிங்கிறது அவருடைய தாட் ப்ராசஸ். ஏன்னா நீங்கள் எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டுக்கு நான் ஆடுற பொம்மையாக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாக விஜய் சேதுபதி அவர்கள் இருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாகவே புரியுது. ஏன்னா அதுதான் எல்லா ஹோஸ்ட்டும் வந்து தடுமாறுற ஒரு விஷயம். கமல் சார்லாம் வந்து ஒரு இன்டர்னல் டீம் ஃப்ரைடே வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அப்புறம் சாட்டர்டே வந்து விஜய் டிவிலேருந்து அவங்க என்னென்னலாம் வந்து ப்ராசஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவாங்க. இதையும் மீறி கமல் சாரோடைய டெசிஷன் இருக்குது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. விஜய் டிவி என்ன பண்ணுறாங்க, எலிமினேஷன் அப்படிங்கிறது ஓட்டுன்னு சொல்லிட்டு சும்மா வாய்க்கிலே பேசுவாங்க. ஆனால் ஓட்டு சைடில் வந்து எதுவுமே இருக்காது அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து நம்ம வந்து அதை ப்ரூவ் பண்ணிட்டோம். ஏன்னா ஓட்டு பேசும் ஓட்டு பேசும்பாங்க. ஆஜித்துன்ற ஒரு பையனை வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போனாங்க. மாயாக்கெலாம் ஓட்டே இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஓட்டே ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகலை. ஸோ அவங்கெல்லாம் வந்து கூப்பிட்டு வச்சு அவ்வளோ தூரம் வந்து பில்டப் பண்ணி கொண்டு போனாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பித்தலாட்டம் தான். அதே மாதிரி ரெக்கமெண்டேஷன்லாம் வந்து நாங்கள் வந்து எதுவும் எடுக்க மாட்டோம், நாங்களாம் வந்து சுத்தமான ஆள் அப்படிம்பாங்க. ஆனால் எல்லாம் எடுக்கிறது உள்ள பாதி ரெக்கமெண்டேஷன் தான். இல்லாட்டி விஜய் டிவியில் அந்த வெந்து போனவன், வீணா போனவன், மிச்சர் தின்றவன் அந்த மாதிரி தான் வந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ மற்றபடி உழைத்து நாங்கள் வந்து இதுக்கு ட்ரை பண்ணுறோம், அந்த எடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னோம்னா அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. நீ யாரா கோமாளி அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. அது அந்த ஃபார்மேட்டு தான் அவனுங்க இருப்பானுங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு இந்த வட்டம் விஜய் சேதுபதி அந்த ஒரு 2 டேர்ம்ஸில் கரெக்டாக லாக் ஆகிடுச்சு அப்படின்னா மேபி ப்ரொமோ ஷூட்டுக்கு வந்து ஓகே சொல்லிடுவாங்க. மேபி அது வந்து அடுத்த வாரம் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஹோஸ்ட்னால இன்னும் வந்து இழுத்துக்கிட்டே வந்து இருக்க மாட்டாங்க. டக்குன்னு ஃபைனல் பண்ணி ஆகஸ்ட் எண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோ வித் I logo ரிவீலோட கண்டிப்பாக வந்து ரிலீஸ் ஆயிரும். ஆக்சுவலாக ஆகஸ்ட் 15 வர வேண்டியது 19 ஆயிடுச்சு, இன்னும் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து சட்டையை பிடிச்சி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பிக் பாஸ் ரசிகர்கள் அத்தனை பேர் இருக்காங்க. அந்த 5 நாட்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆனால் அந்த 5 நாட்களோட கமல் சார் வரக்கூடிய அந்த 2 நாட்கள் தான் டிஆர்பி வந்து பயங்கரமாக சக்க போடு போடும். அதுதான் இந்த வட்டம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. டாட். சரி, இது ஒரு விஷயம் இருக்கட்டும். அடுத்து அப்டேட்டட் கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட் என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ அதை பற்றி இன்னும் கூடுதலாக ஒரு 2-3 பேர் ஆட் பண்ணியிருந்தாங்க நம்ம சொல்லியிருந்தோம்ல. ஸோ கன்ஃபார்ம் கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டில் வந்து அருண், நம்ம பாரதி கண்ணம்மா சீரியலோடைய ஆர்டிஸ்ட்டு. ஸோ அவர் வந்து அர்ச்சனாவுடைய இப்போ கரண்ட்டாக ஓட்டிகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம வந்து ஏற்கனவே பேசியிருந்தோம். ஸோ அதுவும் ரெக்கமெண்டேஷன் மாதிரி வந்தால் கூட, ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற டைமில் ரெக்கமெண்டேஷன் தேவையில்லை. பட் இருந்தாலும் ஒரு வின்னர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க பாஸ் அப்படின்ற மாதிரி சொன்னோம்னா, ஏன்னா அர்ச்சனாவே வந்து பார்த்தீங்கன்னா கெஞ்சி கெஞ்சி காலில் விழுந்து பிக் பாஸ் ஒரு வட்டம் காரி துப்புனார்ல, ஏமா நீ என்கிட்ட என்ன போகிறேன் போகிறேன்ற, நீ வரதுக்கு நிகழ்ச்சிக்கு முன்னாடி என்கிட்ட எப்படி காலில் விழுந்து வாரேன் வாரேன் என்ன இப்போ என்ன போகிறேன் போகிறேன்ற அப்படின்ற மாதிரி அவரே வந்து காரி துப்பி விட்டார். ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிறது. அடுத்து ஃபரீனா. ஸோ ஃபரீனா அசட் வந்து பார்த்தீங்கன்னா வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்கிறோன்னா அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது, அதை பற்றி நம்ம அடுத்து பேசுவோம், லாஸ்ட்டாக பேசுவோம். அடுத்து ஓல்டு பிபி கண்டஸ்டன்ஸ் உள்ள, ஏன்னா இப்போ ஹோஸ்ட்டும் புதுசு அப்படிங்கிறப்ப ஒரு புதுமையாக இருந்தாலும் ஒரு பூஸ்டப் வந்து வேணும். யாரா வந்து அடித்து தூக்குவா அப்படின்ற மாதிரி இருக்கிறப்ப இந்தா வந்துட்டான்ல அப்படின்ற மாதிரி ஒரு பழைய கண்டஸ்டன்ஸு, இப்போ உதாரணத்துக்கு தான் வனிதா, அந்த மாதிரி ஆட்களை வந்து இறக்கணும் அப்படின்னா கொஞ்சம் வேல்யூபிளாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்புறம் நமக்கு நெருக்கல் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் வாசன் அவர்கள், அப்புறம் ஜோயா, அந்த ரெண்டு பேரில் ஒருத்தவங்களை தூக்குனா ஒருத்தன் உள்ளே வந்துடுவேன் அப்படின்றது பிக் பாஸோடைய கணக்கு. அந்த ஒரு பேட்டர்னில் போயிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பப்ளு பிருத்திவிராஜ் நான் ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம் அவர்கிட்ட. அவரை பற்றி பேசும் பொழுது அவர் சொல்லிட்டார், விஜய் டிவிலாம் நான் டிஆர்பிலாம் கொடுக்க மாட்டேன், இனிமேல் போங்கடா வேறு வேலையை பாருங்கடான்ட்டார். ஸோ அவரும் வந்து இந்த வட்டம் அந்த ரூமர் லிஸ்ட்லேருந்து தூக்கிடலாம். இந்த அஸ்வின் சிவாங்கியும் வந்து பிளான் பண்ணுறாங்க அப்படின்ற தகவலும் நமக்கு வந்து இருக்குது. ஏன்னா அஸ்வினுக்கும் படம் இல்லை, மார்க்கெட் இல்லை, சிவாங்கிக்கும் அடுத்து என்ன ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அவங்க உள்ளே கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இந்த ரேப்பர் பால் டப்பா, அப்புறம் எம்எஸ் பாஸ்கர் அவர்கள், பேரரசு அவர்கள், இவங்ககிட்ட தான் வந்து ரீடாக் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா ஹோஸ்ட் வந்து கொஞ்சம் சேலரி கம்மியாக நம்ம எடுக்கிறதுனால பிரபலங்களை நிறைய பேர் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி லைலா, ஸ்னேகா, இந்த மாதிரி டாப் ஹீரோயின்ஸ் இப்போ கரண்ட்டில் ட்ரெண்ட் இல்லாமல் ஹீரோயின் இருப்பாங்கல்ல, சிம்ரனா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட வந்து நம்ம மும்தாஸ் வந்தாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு டாப் ஹீரோயின் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மார்க்கெட் இல்லாமல் வீட்டில் இருப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு கேரக்டரில் எடுத்து உள்ளே இறக்குறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ அதன்படி கண்டிப்பாக யார் யார் வரப்போகிறா, எத்தனை பிரபலங்கள் வரப்போகிறா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதுக்கு தான் டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டுருக்கு. பட் அந்த லிஸ்ட் நம்ம கைக்கு வரல, அது வந்து நான் உங்களுக்கு தான் சொல்கிறேன். அதில் ஒன்று தான் அபிராமி அவர்கள், இந்த விருமாண்டியில் நடிச்சாங்களோ அந்த அபிராமி அவர்கள். ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். பேரரசு எம்எஸ் பாஸ்கர் ஐயா அவர்கள், அப்புறம் வந்து கார்த்திக் குமார், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல ஸ்டாண்டப் காமெடியன் அவர், ப்ளஸ் ஸ்வேதா மோகன் அவர்கள், அப்புறம் முகேஷ் ரவி, அவர் வந்து மிஸ்டர் இந்தியா அவர். ஸோ அவர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவர் சிங்கர் இவங்க ஸ்வேதா மோகன் அவர்கள். அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த குக்வித் கோமாளிலேருந்து அன்ஷிதா, அக்பர் ஷா, அப்புறம் சோனியா அகர்வால் அவர்கள், அமலா சாஜியை போன சீசனே வந்து பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. பட் இந்த சீசன் கன்ஃபார்மாக வராங்க அப்படின்ற மாதிரி தகவல் இருக்குது. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து ராமர், அது வந்து யூஸ்வலான லிஸ்ட்டில் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். சரி, இந்த ஃபரீனா பற்றி வருவோம். ஸோ ஃபரீனா அவர்களுடைய ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிஜிட்டல் டீமில் வந்து இருக்கார் அப்படின்ற ஒரு தகவல். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ ஒரு விஷயம் உள்ளே வரும் பொழுது அவங்க வந்து இப்போ நல்லா ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னு வைங்களேன். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு நான் எடுத்துக்கிட்டேன்னா அந்த போன சீசன் வின்னர் அர்ச்சனா எடுத்துக்கலாம். ஸோ அர்ச்சனா உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்தோன்னே எதுவுமே பண்ணாமல் திடீர்னு ஓட்டிங்கை பார்த்தோம்னா சும்மா கிருட்டு கிருட்டுன்னு ஓட்டு வந்து விழுந்துகிட்டே இருக்குது. டே என்னடா அவன் ஒன்றுமே பண்ணாமல் வந்து அழுதுகிட்டு இருக்கா, எப்படி அவளுக்கு ஓட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து விசாரிக்கும் பொழுது நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் இறங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா போன வட்டம் வந்து ஒரு போல் வந்து போட்டாங்க, யார் வந்து சிறந்த பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணுறா அப்படின்ற மாதிரி. அதில் ஒரு டம்மி பீஸை கொண்டு போய் பெரிய இதில் வந்து கொண்டு போனாங்க. யாரா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, who is the chief minister of நம்ம தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு மு.க. ஸ்டாலின் பேர் அர்ச்சனா போட்டு விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் பாட்ஸ் வந்து ஒர்க் பண்ணுவானுங்க அப்படிங்கிறது தான். ஸோ வெளியே ஒரு டிஜிட்டல் டீமை வந்து செட் பண்ணிட்டு போன உடனே இனிஷியலாக அப்படியே ஒரு பயங்கரமான ஒரு புல்லு. அது மட்டும் கிடையாது, வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேர் சொன்னால் வியூ போகும்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்து அடிச்சு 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 சொம்பு நெளிஞ்சு போய் அதுக்கும் வந்து ப்ரொமோட் பண்ணி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறையா லைக்ஸு இதெல்லாம் வந்துடும். அப்போ என்ன ஆகும், அர்ச்சனா நீ வந்து எவன் சப்போர்ட் அடி சொம்பு அடிச்சானோ அவனுக்கெல்லாம் தூக்கி போடுவோம்டா அப்படின்ற மாதிரி ஒரு டம்மி பையில கொடுத்து அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ரிவ்யூன்னு போட்டு விட்டாங்க. டே யாரா அவன் கோமாளி மாய் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஆகிப்போச்சு. சரி, அது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெய்ட் பாட்ஸோடைய முக்கியமான ஒரு அஜெண்டா என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சில வெப்சைட்ஸ் வாங்கி வச்சுக்கிறது, அப்புறம் குட்டி குட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் போட்டு இப்போ வந்து ஒரு ஃபைட் நடக்குதுன்னு வைங்களேன், உள்ள ஒரு ஃபைட் எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த பெய்ட் பண்ணிட்டு போனவங்க வந்து அதை அப்படியே கட் பண்ணி ஒரு 6 தடவை உள்ள சோசியல் மீடியாவில் வந்து போட்டு விட்டுறது. ஏழாவதா ஒருத்தன் உண்மையாக சண்டை போட்டிருப்பேன் நியாயமாக, அவன் பேர் வந்து வராது, அப்படியே வந்து அமுங்கி போயிடும். இவன் தான் பெரிய இது. மக்களுக்கு வந்து பார்க்கும்போது என்ன ஆகும்னா அப்படியே இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்க, செம்மையாக பண்ணுறாங்கடா. அதுக்குன்னு நீ பெய்டு பாட்டெலாம் வச்சுட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ராம ராமசாமி மாதிரி உட்காந்துக்கிட்டு என்னம்மாம்மா நான் காசு செலவு பண்ணிட்டு வந்த 2 லட்ச ரூபா ஒருத்தனும் ஒன்றும் போட வரலையே அப்படின்ட்டு, நீ பண்ணாதான்டா போடுவேன் அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்குல்ல. ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும், பண்ணாமல் வந்து எவனும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சோறு போட மாட்டேன் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு ஃபேக்ட்டு. ஸோ அந்த வரிசையில் ஃபரீனா அவர்கள் இந்த வட்டம் வந்து உள்ளே வருகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் டீமில் இருக்கிற ஒரே ஒரு ஹஸ்பண்டு அவங்களுக்கு, சரியா? அப்படி இருக்கும் பொழுது அந்த சப்போர்ட் முழுக்க அவங்களுக்கு வந்து வரும் அப்படிங்கிறனா அவங்க வந்து எப்படி எப்படிலாம் போய் புஷ் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அனுப்புகிற அருண். ஸோ அர்ச்சனா ஏற்கனவே நம்ம எல்லாம் வந்து எக்ஸ்போஸ் பண்ணியாச்சு, நம்ம வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்க 2 பேர் அனுப்புன ஒரு 2 பேர் உள்ளே வராங்க அப்படிங்கிறப்ப யார் பெருசுன்னு சொல்லி அடிச்சு காட்டுவாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப மக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதையெல்லாம் விட்டு தள்ளிட்டு ஒன்றுமே பண்ணாமல் சரி நம்ம மைண்டுக்கு என்ன வருது, கரெக்டாக எவன் பேசுகிறான், எவனுக்கு சொம்படிக்காமல் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அழகாக நீங்கள் வந்து ஒரு வியூவர் ஆயிருங்க ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரியா? ஒரு ஒரு ஆடியன்ஸும் நீங்கள் வந்து உங்களுடைய ஷோ பார்க்கும் பொழுது நீங்கள் வந்து எவனோ ஒருத்தன் போடுறேன் ஒரு ஒருத்தன் கூவுறேன் அப்படின்றதுக்காக அதுதான் உண்மைன்னு சொல்லி நினைக்காம உங்களுடைய மைண்ட் செட்டில் அவன் கரெக்டாக பேசுகிறான் அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே வேறு லெவலில் வரும். சரியா? ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக இந்த சீசன் பண்ணுங்க அப்படிங்கிறது ஒரு ரெக்வஸ்ட். சரியா? அடுத்து வந்து இன்னொரு கேள்வி கேட்டிருந்தீங்க, உங்கள் கண்டென்ட் தான் நிறைய பேர் பேசுகிறாங்க பிக் பாஸ் பற்றி, நிறையா விஷயங்கள் நடக்குது அப்படின்னா வேறு வழி இல்லைங்க. ஏன்னா நான் வந்து அப்டேட் கொடுத்துட்ருக்கேன். கிட்டத்தட்ட 7 வருஷமாக நான் சீசனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து கொஞ்சம் நிறைய கான்டாக்ட்ஸ் வந்து இருக்குது. அப்படிங்கிறதுனால எனக்கு வர்ற நியூஸ் நமக்கு வந்து நிறைய பத்திரிகையாளர்கள் தெரியும். ஸோ அவங்ககிட்ட இருந்து கலெக்ட் பண்ணுற நியூஸ் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ஷேர் பண்ணுறப்ப எல்லாம் வந்து எடுத்து போடுவேன். அதுலேயும் ஒருத்தன் வந்து ஈ அடிச்சான் காப்பி அடிக்கிறான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் போட்டிங்கன்னா அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் அவன் வீடியோ வந்துருதுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம வந்து எவ்வளோ அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு அப்படின்னு திருந்துற மாதிரி கிடையாது. அப்படிங்கிறப்ப நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அட்லீஸ்ட்டு உங்கள் ஸ்டைலில் கண்டென்ட்டை பண்ணுங்கடா, தயவு செஞ்சு அப்படியே எடுத்து போடாதீங்கடா அப்படின்ற மாதிரி தான் நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா அது வந்து என்கிட்ட அனுப்பி அனுப்பி பாருங்க பாஸ், காப்பி அடிக்கிறாங்க, காப்பி அடிக்கிறாங்க, காப்பி அடிக்கிறாங்கன்றாங்க. நான் என்ன பண்ண முடியாதுக்கு? அது அவனுக்கு சூடு சோறனா தான் திருந்துவேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.